விழாக்களுக்கும் நீங்க போனீங்கன்னு சொன்னீங்க. அவங்கெல்லாம் இந்த பற்களுக்கு என்ன ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க சார்?
எல்லாருமே பத்து வயசு குறைஞ்சது மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்னுடைய மனைவிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு குருசாமி ஐயா வந்து இருக்காங்க. இவங்க விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நம்ம மருத்துவமனைக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. இவங்க வாயில எந்த ஒரு பல்லுமே கிடையாது. ஐயா வந்து அதுக்கு கழட்டி மாற்ற பல் செட்டும் எதுவும் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு மேல்கீழ் தாடையில முழுவதுமா இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா நம்ம முதல்ல தற்காலிக பற்கள் கொடுத்திருந்தோம். அந்த பற்கள் அவங்க ஐந்து மாதங்கள் பயன்படுத்தினாங்க. இப்போ அந்த தற்காலிக பற்களை அவங்க நீண்ட கால பற்களா வந்து மாத்திருக்காங்க. இப்போ சமீபமா நம்மளோட மருத்துவமனையிலேயே நம்ம ஐயாவுக்கு எழுபத்தி மூணாவது வயது பிறந்த நாளையும் நம்ம வந்து கொண்டாடி இருக்கோம். ஸோ இப்போ ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு வயது ஆகுது. இந்த ஒரு வயசுல இந்த இம்பிளான்ட் பொருத்தின அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எனக்கு நிரந்தர பற்கள் மாட்டியிருக்கிறாங்க. அது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கிறது. கடினமான பொருள்கள் எதுவும் கடிக்க இப்போ ஆரம்பிக்கலை. இதுக்கு முன்னாடி தற்காலிக பற்களை வச்சே நான் மட்டன் கிட்டன்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருந்தேன். இனிமேலும் இது எனக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து சாப்பிட ஆரம்பிப்பேன். எனக்கு நல்ல உதவியாக இருக்குது. பற்கள் நல்லா மென்று சவைச்சி சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குது. நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஐம்பது வயசு ஆனாலே வந்து இம்பிளான்ட் பண்றதுக்கு வந்து பயப்படுறாங்க. இந்த சிகிச்சை எப்படி இருக்கும், பண்ணா பாதுகாப்பா இருக்குமா, இல்ல பண்ணும்போது வலி எதுவும் இருக்குமாலாம் ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ நீங்க எழுபத்தி மூணு வயசுல வந்து இது பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லலாம் சார்?
இல்லை, இதில் எனக்கு எந்த விதமான வலியுமே இல்லை. இம்பிளான்ட் பண்ணும்போது கூட எந்த வலியுமே இல்லை.
ம்ஹும்.
இது வரைக்கும் நான் ஒரு சின்ன வலி கூட ப அனுபவிச்சதே இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ம்ஹும்.
அதனால் எல்லாருமே வந்து பண்ணிக்கணும்னு நான் விரும்புகிறேன். அனைவருமே வரணும்னு விரும்புகிறேன்.
ஓகே, ஓகேங்க சார்.
<laughs>
இந்த தற்காலிக பற்கள் வச்சிருந்தப்போ நீங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க சார்?
நான் சிக்கன் மட்டன் எல்லாமே சாப்பிட்டேன்.
ம்ஹும், ம்ஹும்.
ஒரு திருமண விழாக்களில் எல்லாமே நல்லா சாப்பிட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ம் ம்
ஓகே, ஓகே. இப்போ உங்களோட குடும்பத்தை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆ
இப்போ வந்து உங்-, உ-, உங்களோட பசங்க, பேர பசங்க, ஆ, நீங்க நிறைய விழாக்களுக்கும் நீங்க போனீங்கன்னு சொன்னீங்க. அவங்கெல்லாம் இந்த பற்களுக்கு என்ன ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க சார்?
எல்லாருமே பத்து வயசு குறைஞ்சது மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்ஹும்.
எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். ஓகே, ஓகே, ஓகேங்க சார்.
<laughs>
இங்க உங்களுக்கு கிளினிக்ல வந்து எப்படி இருந்தது சார் இந்த சிகிச்சை அது எல்லாமே?
எல்லாமே நான் ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்.
நல்ல சிறப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி
ம்ஹும். ஓகேங்க சார். ஓகே, ஓகே. நிறைய பேருக்கு இது ரொம்பவே வந்து உதவியா இருக்கும். ஸோ அதுக்காக எங்களோட நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றி நன்றி.
நன்றி. நன்றி.